அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்திலே ஒரு முக்கியமான செய்தியை இந்த சமுதாயத்திற்கு பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த செய்தியை பல நேரங்களில் நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அதில் உள்ள பாடங்களையும் படிப்பினைகளையும் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை நினைவுபடுத்தி நம்முடைய வாழ்க்கையிலே இறை அச்சத்தோடும் உறுதியோடும் உண்மையோடும் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்காமல் இருக்கவே இருக்காது என்பதை புரிந்து கொள்கிற விதமாக அந்த அந்த நிகழ்வு, அந்த சம்பவம் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தி. நீங்க இதை பொறுமையா கூட எடுத்து படிச்சு பாருங்க அந்த ஹதீஸ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இளமையில இருக்கிற நேரத்தில் குழந்தையாக இருக்கும் பொழுது பேசிய ஒரு மூன்று பிள்ளைகளுடைய வரலாற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்துகிறார்கள். குழந்தையா இருக்கும் போது யாரும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு வயசு, ஒன்றரை வயசு, ரெண்டு வயசு கடந்த பிறகுதான் பொதுவா பிள்ளைங்களுடைய பேசுகிற அந்த பருவம் என்பது ஆரம்பிக்கும். தத்தி தத்தி தெக்கி அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிப்பாங்க. மழலை சொற்கள் என்றெல்லாம் கூட நம்ம அதை வர்ணிக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தையாக இருக்கும் பொழுதே பேசிய நிகழ்வை ஒரு மூன்று நபர்களுடைய வரலாற்றை நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். இது அல்லாஹுடைய அற்புதத்தின் பெயரால், இந்த அற்புதத்தின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு ஒரு செய்தியை இறைவன் சொல்ல நாடி இருக்கிற காரணத்தினால் இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், சும்மயத்த கல்லம் சும்மயத்த கல்லம் ஃபில் மஹ்தி இல்லா சலாசா. இளமையிலே குழந்தையாக இருக்கும் பொழுது பேசியவர்கள் மூன்று பேர் தான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. குழந்தையா இருக்கும் பொழுது யாரும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் வரலாற்றுல உலகத்துல அல்லாஹ் ஒரு மூன்று பிள்ளைகளை பேச வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஈசா முதல்ல யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கும் பொழுது, பிறந்த பிள்ளையாக இருக்கும் பொழுது அல்லாஹ் பேசுகிற ஒரு ஆற்றலை தந்தான். இதை பல நேரங்கள்ல குரான்ல நம்ம படிச்சிருக்கலாம், அல்லது வந்து நம்ம இந்த மாதிரி பயான்ல நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஏன் பேச வச்சான், அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம் என்று சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த திருமணமும் செய்யல, எந்த ஆணையுமே தொடல. அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குழந்தையை உண்டாக்குகிறான். வானவர்களை, அதாவது மலக்குமார்களை அனுப்பி வைத்து அவர்கள்ட்ட நீங்க அல்லாஹுடைய ரூஹ் உங்களுக்கு ஊதப்படுகிறது, நீங்கள் குழந்தையை பெற்றெடுப்பீர்கள் சொல்லுகிற நேரத்துல எந்த ஆணுமே தீண்டாத பொழுது நான் எப்படி குழந்தை பெப்பேன்? எல்லாருக்கும் ஆச்சரியம் தானே. இன்னைக்கு வந்து மனிதனுடைய மரபணுகளை எடுத்து வைத்து அந்த மாதிரி எல்லாம் வந்து மனிதனை உருவாக்க முடியுமா? அப்படி உருவாக்குற அவனுடைய ஆற்றல் என்ன இருக்கும்? அவன் எப்படிப்பட்ட வயசுடையவனாக இருப்பான்? அப்படி ஒரு பெரிய விவாதமாக விஞ்ஞான உலகத்துல, மருத்துவ உலகத்துல அது ஒரு பெரிய ஆய்வாக நடந்துகிட்டு இருக்குது. அப்படிலாம் எடுத்து ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆளுடைய மரபணு எடுத்து அவங்க வந்து அந்த டெஸ்டிங்ல உள்ள அனுப்புனாங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சு வயசு உள்ள அறிவு உள்ள பிள்ளைய பிக்கிற மாதிரியான நிலைமையில உண்டாகுமா? அந்த வயசுல எப்படி மெச்சூரிட்டி இருக்குமோ அந்த மாதிரி பிள்ளையுடைய அறிவு இருக்கும் அப்படின்னா இன்னைக்கு விஞ்ஞான ஆய்வு செய்து அது ஒரு பெரிய நிலைமையை அது ஆய்வு போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அது தனியா பேச வேண்டிய சப்ஜெக்ட். இது ஏன் சொல்லுங்கன்னு சொன்னா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாடினால் குன் ஃபயகூன், ஆகு என்று சொன்னால் இறைவனுடைய ஆற்றலால் வல்லமையால் அது நடத்த முடியும் என்பதை இறைவன் இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த ஆண் துணை இல்லாம அல்லாஹுடைய ரூஹின் மூலமாக அவர்கள் கர்ப்பமாகிறார்கள். அந்த சமுதாய மக்கள் என்ன பேசுறாங்க? உன்னுடைய சகோதரன் ஆருனோ அப்படியான ஒரு கெட்ட மனுஷனா இல்ல, உன்னுடைய தகப்பனும் அப்படிப்பட்ட கெட்டவனா இல்ல, உன்னுடைய தாயோ அப்படிப்பட்ட நடத்தை கெட்டவளா இல்ல, ஆனா நீ மட்டும் ஏன் அப்படின்ற மாதிரி மக்கள் சமுதாயத்தவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தவறான முறையில பேசுகிற நேரத்தில் இது அல்லாஹ்வுடைய அற்புதம் என்பது அவங்க புரியவே இல்லை, இறைவனுடைய ஆற்றல் என்று அவங்க விளங்கவே இல்லை. அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு குழந்தையை பெற்றெடுக்க வைத்து அந்த குழந்தையை பேச வைத்து உலகத்திலே தவறாக பேசிய அத்தனை பேருடைய முகங்களிலும் கரிய பூசுகிற வேலையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அற்புதத்தை செய்தான். அவங்க பிறந்தவங்க என்ன சொன்னாங்க? அவங்கள அந்த சமுதாயத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பத்தொன்பதாவது அத்தியாயம் மரியம் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. நீங்க அதை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய வரலாறு முழுக்க உங்களுக்கு இருக்கும். அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பத்தொன்பதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது முப்பதாவது வசனத்துல சொல்லுகிறான். அவங்க சொல்றாங்க, அஷாரத் இலைஹி காலு கைஃபனு கல்லிமு மன்கான ஃபில் மகதி மகதி சபியா. அவங்க சொல்றாங்க, அந்த அந்த குழந்தையை காட்டி நீ போய் அங்க போய் பாருன்றிய, பிள்ளையா இருக்கிறது எப்படி பேசும்? அவங்க வந்து குழந்தையை பெத்துட்டு எடுத்துட்டாங்க. பெத்தெடுத்த உடனே அவங்க எல்லாம் வந்து தவறா பேசுறாங்க. அப்படியே மௌனமா இருந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, அந்த குழந்தைய தொட்டியில படுத்து கிடக்கிற குழந்தைய கையை காட்டி போய் பாருங்க, குழந்தை பேசும், உங்களுக்கு விவரத்தெல்லாம் சொல்லணும்னே அந்த சமுதாயத்தவர் கேட்கிறாங்க, குழந்தை எப்படிமா பேசும், நீ அங்க கை காட்டி போய் பாருன்றியே, அது எப்படி பேசும்னு கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் பதில் சொல்றான், கால இன்னி அப்துல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே குழந்தையா இருக்கும் போது பேசுறாங்க, நான் யாரு தெரியுமா? கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை. ஆத்தானியில் கிதாப் வஜஅல்னா நபியா, என்னை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறான், என்னை நபியாக அனுப்பியிருக்கிறான், எனக்கு கல்வியை வழங்கியிருக்கிறான், ஞானத்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிற வரலாறு திருமறை குர்ஆன் முழுக்க அப்படியே மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அத்தியாயத்துல போய்கொண்டே இருக்குது. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இது, இந்த பெத்த பிறந்த குழந்தை எப்படி பேசும் நாங்க நினைச்சோம், போனா அவரு நான் அடிமைன்றாரு, நான் அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கன்றாரு, என்னை நபியா தேர்ந்தெடுத்திருக்கின்றாரு, இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது அப்படின்னு பெரும் ஆச்சரியத்தை அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி, இவர்கள் உண்மையாளர்கள் தான், அவர்கள் தவறான நடத்தை உணர்வு இல்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறந்த குழந்தையாக இருக்கும் பொழுதே பேச வைத்தான். இல்ல நமக்கு என்ன பாடம் சிந்திச்சு பாருங்க. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், நேர்மையாளர்களாக இருந்தால், நியாயவான்களாக இருந்தால், சத்தியவான்களாக இருந்தால் இறைவனுடைய உதவி எப்படி கிடைக்கும் என்று நமக்கு தெரியவே தெரியாது. உலகத்தை இதுவரைக்கும் உலக வரலாறு குழந்தை பேசி கேட்டதே கிடையவே கிடையாது. ஆனா இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் அல்லாஹ் இதை நிரூபிக்கிறான் என்று சொன்னால் இறைவன் உண்மையாளர்களுக்கும் ஒழுக்கமானவர்களுக்கும் ஒரு சத்தியத்தை இந்த உலகத்திலே செய்தே தீர்வான் என்பதற்கான ஒரு பெரும் அடையாளம். பேசுறவங்க எல்லா வாயும் அடைஞ்சு போச்சு, யாராலும் எதுவுமே சொல்ல முடியல. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நிகழ்வு அப்படியே சிந்திச்சு கண்மூடி வச்சு பாருங்க. ஒரு ஒழுக்கமான பெண்மணி, இரையச்ச பெண்மணி, இறைவனுடைய பாதையிலேயே தன்னை அர்ப்பணித்து அல்லாவின் பாதையிலே பள்ளிவாசலிலேயே சேவம் செய்யக்கூடிய சேவக பெண்மணி. அந்த பெண்மணிக்கு அப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டா எவ்வளவு பெரிய ரணம், உள்ளத்துல வலி இருக்கும், வேதனை இருக்கும். அதையெல்லாம் அல்ல ஒரு நிமிஷத்துல தொடச்சி எறிஞ்சிட்டா, நீ தூய்மையானவள் தான், நீ உண்மையானவள் தான், இது இறைவனுடைய அருளாலேயே ஏற்பட்டது என்பதை நிரூபித்திருக்கிறான் என்று சொன்னால், இதைத்தான் நாம் சிந்திக்க. நம்ம வாழ்க்கையில உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இறைவனுடைய உதவி கிடைத்துக் கொண்டே இருக்கும் என்பதற்கு இன்னொரு சான்றை பாருங்கள். இன்னொரு செய்தி. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து போறாங்க. இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க முதல் விஷயத்தை சொல்லிட்டு சொல்றாங்க, வகான ஃபி பனி இஸ்ராயீல ரஜுலன் யுகால லஹு ஜுரைஜ். பனு இஸ்ரவேலுடைய சமுதாயத்துல ஜுரைஜ் என்ற ஒரு நல்ல மனிதர் இருந்தார். அந்த மனிதரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, அந்த மனிதர் கான யுஸல்லி, அவர் தொழுது கொண்டு இருந்தார். அந்த நேரத்தை அவங்களுடைய தாயார் வந்து அழைக்கிறார்கள், ஜுரைஜே. அவங்க தொழுகை நிக்கிறாங்க. தொழுகையில நின்னுகிட்டு இருக்கிற நேரத்துல அவங்களுடைய தாயார் ஜுரைஜை நோக்கி ஜுரைஜ் ஜுரைஜ் என்று அழைக்கிறாங்க. எந்த பதிலும் சொல்லல. உள்ளத்துல அவர் நினைக்கிறாரு, அம்மா கூப்பிடுறாங்களே, அந்த கூ அவங்க கொடுக்கக்கூடிய குரலுக்கு பதிலளிக்கிறதா அல்லது தொழுகையில நிக்கிறதா அப்படின்னு ஒரு சந்தேகம், உள்ளத்துல ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்குது. அம்மாவுடைய சொல்ல கேட்காம தொழுகையிலே நின்னு தொழுகையை முடிக்கிறார்.
அந்த நேரத்துல அந்த அம்மா கோவப்பட்டு அவசரத்துல என்ன சொல்லிடுறாங்க தெரியுமா? நீ ஒரு விபச்சாரியுடைய முகத்திலே முழிக்காமல் உனக்கு மரணம் வரவே வரவே வராது. அல்லாஹ்விடத்துல கையேந்துறாங்க, இறைவா, அவங்க கேட்டது கூட அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, நான் ஒரு தாயி, நான் கூப்பிடுறேன், என் கூப்பாடுக்கு அவங்க திரும்பி பார்க்காம தொழுகையில நின்னுட்டு இருக்கிறாங்க. இறைவா, இந்த ஜுரை ஒரு விபச்சாரினுடைய முகத்தில் முழிக்காமல் அவருக்கு அவருக்கு மரணம் வர வேண்டாம். அப்படி சபிக்க கூடாது. அவசரப்பட்டு எந்த தாய் எந்த தகப்பனோ தன்னுடைய பிள்ளையை சபிக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு நிறைய அதுக்கான சட்டங்களை வகுத்திருக்கிறாங்க. அநியாயம் செய்தால் அவர்களுடைய வயிறு எரிஞ்சா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அதற்கு அல்லாஹ் பதிலளித்தே தருவான். இங்க அநியாயம் செய்யல, தாய்க்கு துரோகம் செய்யல, தாயை தூக்கி நடுரோட்ல போடல, தாயை பராமரிக்காம இல்ல, தாய்க்கு சாப்பாடு கொடுக்காம இல்ல, தாயை திட்டல, தாயை ஏசல, தாயை அடிக்கல, எந்த வகையான குற்றமோ எந்த பாவத்தையும் செய்யவே இல்லை. அவர் என்ன செஞ்சிருக்காரு? தொழுகையில தான் இருக்கிறார். தொழுகையில நிற்கிற நேரத்துல அந்த ஜுரைஜ் அவர்கள் தொழுகை பெருசா தாய் பெருசான்னு பார்க்கிற நேரத்துல தொழுகையில நின்றுவும் நின்ட்டாங்க. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? அல்லாஹ்விடத்துல கையேந்திட்டாங்க. அல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ஒரு சோதனையை படிப்பினை ஏற்படுத்தி விடுகிறார். இது ஒரு வரலாற்று நிகழ்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு செய்தி. என்னடா இது, தொழுகையில நிக்கிற பிள்ளையை போய் திட்டலாமா, அதை சபிக்கலாமா, அதுக்கு இப்படிப்பட்ட தண்டனையா என்று நீங்க நினைக்கலாம். என்ன கேட்கிறாங்கன்னா, தான் புள்ளதானே, அல்லாஹ் இவர்கள் மூலியமாக அவருக்கு ஒரு பாடத்தை சொல்வதற்கும் அதன் மூலியமாக இந்த சமுதாயத்துக்கு ஒரு படிப்பினையை சொல்வதற்காக ஒரு சோதனையாக இந்த நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கிறான். என்ன ஆயிடுதுன்னா, அதுக்கு பிறகு அந்த ஊர்ல ஒரு விபச்சார பெண்மணி, ரொம்ப அழகானவன், அவர்கள் ஆண்களை பார்த்தாலே மயக்க வேண்டி மயக்கணும் அப்படின்னு தனக்கு அடிமையாக்கணும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஜுரைஜ் அவர்கள் அந்த ஆசிரமத்துல தொழுகையில் இருக்கிற நேரத்துல அவர்கள் முன்பாக வந்து அவரை மடக்குவதற்காக எல்லா வேலையும் செய்கிறா. அவர்கள் அதிலிருந்து பார்வையை தூரமாக்கி இறையச்சத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண்மணிய சொல்லுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்கிறார். அப்ப மேலும் நினைக்கிறா, இந்த ஆம்பளையை கெடுக்க முடியலையே, நம்ம வலையில சிக்க வைக்க முடியலையே. பொதுவா நம்முடைய சபல புத்தி என்ன ஆகும்னா, சைத்தான் அப்படி டக்குன்னு வெளியே எடுத்துருவான். ஒரு போனை பார்த்துக்கிட்டே இருப்போம், போன்ல ஏதாவது ஒரு போட்டோ வருது, ஒரு வீடியோ வந்த உடனே சட்டுன்னு அப்படியே பார்க்க தோணிடும். சைத்தான் நம்ம வெளியே எடுத்துருவோம், அதுக்குள்ள போய் விழுந்துருவோம். டக்குன்னு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி தூரமாவது என்பது இறையச்சத்துடைய மேம்பாடுதான். இவர் என்ன செய்யறாரு, அதற்கு இடம் கொடுக்காம அப்படியே இருக்கிறாரு. இந்த அம்மா திட்டம் போடுது, எப்படியாவது ஜுரைஜ் தன்னுடைய வலையில சிக்க வைக்கின்றதுக்காக வேண்டி அவர் தங்கியிருந்த ஆசிரமத்துக்கு பக்கத்துல ஒரு ஆட்டு இடையன் ஆடுகளை மேய்த்து பராமரிக்கக்கூடிய ஒரு இடத்தை வச்சிருக்கிறா. அந்த இடையனோடு இந்த விபச்சாரி அவங்களுடைய வாழ்க்கையில உள்ள போய் அவனோட தவறு தவறான முறையில ஈடுபட்டு ஒரு குழந்தையும் பெற்றெடுத்தான்.
இந்த ஜுரைஜ் ஒண்ணும் கெடுக்க முடியல, நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த ஆட்டு இடையனோட போய் சேர்ந்து ஒரு பிள்ளையை பெத்தெடுத்துருவோன்னு இடையனை மயக்கிறா, மயங்கிடுறா, குழந்தையும் பெத்தெடுத்துறா. பெத்தெடுத்த உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, ஏய் யாருக்கு பிறந்த இந்த புள்ள, என்ன இப்படி பிள்ளையை தூக்கிட்டு வரேன்னு கேட்ட உடனே இந்த பிள்ளைக்கு தகப்பன் யார் தெரியுமா, அந்த ஜுரைஜ் தான் அப்படின்ட்டா. அவர் ரொம்ப இறையச்சத்தோடு இருக்கிறாரு, தொழுகையில ஈடுபட்டு இருக்கிறாரு, நல்ல மனிதரா இருக்கிறாரு. அந்த வந்த சமூகம் அந்த ஊரார்கள் விசாரிக்கணுமா இல்லையா? விசாரிக்காம என்ன பண்ணிடுறாங்க, அவர் தங்கி இருந்த ஆசிரமத்தெல்லாம் போட்டு உடைச்சி அதை இடிச்சு நாசமாக்கி, இந்த விசாரிக்காம இவங்க பண்றாங்க இல்ல, புல்டோசரு இடிப்ப முஸ்லிம்கள் வீடா குறி வச்சு புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்க இல்ல, அந்த மாதிரி இடிச்சு தும்சம் பண்ணி அவரை இழுத்துட்டு வராங்க. அந்த பெண்மணி இழுத்துட்டு வராங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சவாதிகளுக்கு எப்படிப்பட்ட உதவியை செய்வான் என்பதற்கான ஒரு நிகழ்வை அல்லாஹ் அங்கே செய்து காட்டுகிறார். எப்படிப்பட்ட நிகழ்வு? அவர் அப்படியே ஜம்முன்னு வராருங்க. தன் மீது பழிக்கப்பட்ட பழி சொல்லுக்காக அவர் அஞ்சவில்லை. அல்லாஹ் சொல்வதை போல அவர்கள், அந்த ஈமான் கொண்டவர்கள், அந்த இறையச்சவாதிகள் பழிப்போரின் பழி சொல்லுக்கு அஞ்ச மாட்டார்கள். தன் மீது பெரிய ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். அப்படியே ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி வராரு, வந்து சொல்றாரு. அழகா போய் இரண்டு ரக்கா ஒழு செஞ்சுட்டு இரண்டு ரக்காய் தொழுகிறார். அதை இடிச்சு சம்சம் பண்ணிட்டாங்க, அவர் புடிச்சு இழுத்துட்டு வராங்க, குற்றவாளியை நிப்பாட்டுறாங்க, விசாரணை நடக்குது. அந்த மக்கள்கிட்ட சொல்லுகிறார், ஒழு செய்து விட்டு இரண்டு ரக்காய் தொழுது விட்டு அப்படியே வருகிறார். வந்து அந்த பிள்ளையின் மீது கை வைக்கிறார், அந்த குழந்தை மேல். மன் அபூக்கையா குலாம், அந்த குழந்தை மேல கை வச்சு கேட்கிறார், உன்னுடைய தகப்பன் யார் குழந்தையே? அழகா அந்த நேரத்துல பாருங்க, இறைவனுடைய உதவி வேண்டும் என்பதற்காக நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா அப்படியே கலங்கிருவோம், கண்ணீர் விடுவோம், சீ இப்படி ஆயிடுச்சுன்னு நினைப்போம், அல்லாஹ்வை மறப்போம், தொழுகை விட்டு தூரமாவோம். அல்லா அல்லான்னு தொழுகையிலே இருந்தனே, என் வாழ்க்கையை அல்லாஹ் நாசமாக்கிட்டானே, என் வாழ்க்கையை இப்படி கொடுமையாக்கிட்டானே, இப்படி கேவலப்படுத்திட்டானே, சமுதாய மத்தியில இப்படிப்பட்ட அசிங்கத்தை சுமந்துட்டனே என்றுதான் நம்ம நினைப்போம். எல்லா மனுஷனுடைய இயல்பு வாழ்க்கை அதுதானே. அப்படி வந்தவர் கலங்காமல், கண்ணீர் வடிக்காமல், தொய்ந்து போய்விடாமல் அழகாக தொழுதுவிட்டு அந்த பிள்ளையிடத்துல வந்து கேட்கிறார். அந்த குழந்தை மேல கை வைத்து கேட்கிறார், உன்னுடைய அப்பன் யாருப்பா அப்படின்னு உடனே டக்குன்னு அந்த குழந்தை பேசுது, என்னுடைய தகப்பன் அந்த ஆட்டு இடையன் தான் என்று சொல்லிவிடுகிறது. அல்லாஹுடைய அற்புதம் எப்படி நடக்கும் என்று நமக்கு தெரியாது. இதே போல குபைப் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை கழுமரத்தில் ஏற்றுகிற நேரத்திலே அவர்கள்ட்ட கேட்ட ஒரு அவகாசம் என்ன, எனக்கு கொஞ்சம் தொழுவுறதுக்கு அவகாசம் கொடுங்க. மௌத்தா போகக்கூடிய கடைசி நேரம், நம்ம உயிரை பறிக்க போகிறார் என்று நினைக்கிற ஒரு நேரம். அந்த நேரத்தை அவர் கேட்ட அவகாசம் என்ன? எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் தொழுதுட்டு வரேன்னு வேகமா தொழுதுட்டு வந்தாரு. நான் லேட்டா கூட ஏன் தொழுவுல தெரியுமா? குபைப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஏன் தொழுவுல தெரியுமா? நான் மௌத்துக்கு பயந்துகிட்டு ரொம்ப நேரம் தொழுவுறேன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது இல்ல, அதுக்காக நான் சீக்கிரம் தொழுதுட்டு வந்தேன் அப்படின்னு தொழுது விட்டு வந்து கழுமரத்தில் ஏத்தி கொல்லப்பட்டார்களே அநியாயக்காரர்கள் மூலமாக அந்த வரலாறு நினைவுக்கு வருகிறது. தொழுதுட்டு வராரு, வந்து அல்லாஹ்விடத்துல உதவி தேடிட்டு வந்தாரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தையை பேச வைத்து ஆட்டு இடையன்தான் என்னுடைய தகப்பன் என்று அல்லாஹ் சொல்ல வைத்திருக்கிறான் என்றால் நம் வாழ்க்கையில சிந்தித்து பாருங்கள். நெருக்கடியான சூழ்நிலையில கூட அல்லாஹ்வை மறக்காமல் இறை நினைவோடு தொழக்கூடிய தொழுகையாளிகள் எங்கே? நெருக்கடியே இல்லாமல் தொழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நம்முடைய நிலைமை எங்க? இன்றைய நாளில் நம்முடைய தொழுகை, காலையிலே சுபுவுடைய தொழுகை நாம் நிறைவேற்றிருக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஐந்து நேர தொழுகை வாழ்க்கை நடைமுறைப்படுத்தியிருக்கிறேனா என்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகைதான் உங்களை பாவமான மானக்கேடான காரியத்தை விட்டு தடுக்கும். அவ்வளவு பெரிய ஆயுதத்தை இறைவன் தொழுகையை தந்திருக்கிறான். தொழுகையின் மூலமாக, பொறுமையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். நமக்கு எவ்வளவு பெரிய படிப்பினை. அவர் பொறுமையா இருந்தாரு, தொழுகை கொண்டு உதவி தேடினார், அந்த குழந்தையை பேச வைத்தார். நீ விபச்சாரகன் அல்ல, நீ தப்பு செஞ்சவன் இல்ல, நீ உண்மையானன் என்று தெரிஞ்ச உடனே அந்த சமூகம் பேர் அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போச்சு. அவங்க சொல்றாங்க, நாங்க விசாரிக்காம தப்பு பண்ணிட்டோம். அப்படியே அந்த சமூகத்துடைய தலைவன் சொல்லுகிறார், உங்களுக்கு தங்கத்தால் ஆன வீடையே கட்டி தருகிறேன். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டிப்பா, ஜாக்பாட் அடிச்சிருக்கு, மண்ணு வீடை இடிச்சுட்டா தங்கத்துல வீடு கட்டி தரேன்றா, கூரை வீடை இடிச்சுட்டா கல்லு வீடு கட்டி தரேன்றா, ஓகே அப்படின்னு சொல்லுவோம்ல. அவர் அழகா சொல்லுகிறார். ஹதீஸ அப்படியே எடுத்து படிச்சு பாருங்க. லா, எனக்கு வேண்டாம், எனக்கு அதே மண்ணு வீட்டையும் கட்டி கொடுங்க, தங்கத்தால வீடு கட்டி கொடுங்கன்னு கவர்மெண்ட் சொல்லுது. அவரு சொல்றாரு, எனக்கு தங்கத்தாலெல்லாம் வீடு வேண்டாம், மண்ணால் ஆன வீடையே கட்டி கொடுங்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இங்கேதான் நாம் சிந்திக்க வேண்டும். இறை நினைவோடும் இறையச்சத்தோடும் வாழுகிற மக்களுக்கு இறைவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்பதற்கான ஒரு சான்று. அவர் பேராசை பிடித்தவராக இல்லை, உண்மைக்கான சான்றாக அவர் வாழ்ந்திருக்கிறார். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியை சொல்கிறார். அதே இஸ்ரவேல் சமுதாயத்திலே ஒரு பெண்மணி தான் குழந்தைக்கு பாலை கொடுத்துக்கிட்டு இருக்கா. பால் கொடுத்திருக்கிற நேரத்துல ஒரு பெரிய செல்வ சீமா செல்வந்தர் அப்படியே குதிரையில அழகு நிறைந்து அப்படியே சக்கு சக்கு சக்குன்னு போயிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்த அந்த பெண்மணி, இறைவா, இந்த இளைஞனை போன்று, இந்த அரசனை போன்று, இந்த மனிதனை போன்று என் குழந்தையும் ஆக்கிவிடல்லா அப்படின்னு உடனே பால் குடிச்சிட்டு இருந்த அந்த குழந்தை பேச வாய்ப்பில்லை, சின்ன குழந்தை, அது டக்குன்னு மார்பில் இருந்து தன் வாயை எடுத்து வைத்து எடுத்து விட்டு சொல்லுகிறது, இறைவா, இப்படிப்பட்டவனாக என்னை ஆக்கிவிடாதே.
ஒரு ஆச்சரியம். கொஞ்ச நேரத்துல ஒரு திருட்டு பட்டம் கட்டப்பட்ட, விபச்சார பட்டம் கட்டப்பட்ட ஒரு பெண்ணுக்கு, ஒரு அடிமைக்கு அருகில் அந்த பெண்மணி போகிறார். அப்பொழுது அந்த குழந்தை பால் குடித்துக் கொண்டிருக்கிறது. இறைவனத்தில் அந்த அம்மா கையேந்தது, இறைவா இந்த பெண்மணி மாதிரி என் பிள்ளையை ஆக்கிடாத அப்படின்னு ஒண்ணு மீண்டும் மார்பகத்திலிருந்து வாய் எடுத்து அந்த பிள்ளை சொல்லுகிறது, இறைவா இந்த பெண்மணியை போன்று என்னை ஆக்கிவிடு. அந்த அவனை மாதிரி ஆக்காதுன்னு சொல்லுச்சு, இந்த பொண்ணை மாதிரி இந்த லேடியை மாதிரி என்னை ஆக்கினேன்னு சொல்லுது. ஆச்சரியம். அந்த தாய் கேட்கிறா அந்த குழந்தைகிட்ட, எப்படி நீ சொன்ன, எதுக்காக நீ அதை வேணான்னு இதை வேணும்னு அப்படின்னு சொல்ற நேரத்துல அந்த குழந்தை பேசுகிறது, என் முன்னாடி ஒரு பெரிய இளைஞன், பெரிய ஜாம்பவான் குதிரையில வருகிற நேரத்துல அவனை போல ஆக வேண்டும் சொன்னையே, அவன் இந்த நாட்டினுடைய பெரும் கொடுங்கோலன், பெரிய அநியாயக்காரன், பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருப்பான், வெளியே டிப்டாப்பா இருப்பான், ஆனா உள்ள பார்த்தா படா மோசமான அயோக்கியன். ஜம்முன்னு நாட்டுக்கு மக்களுக்கு வேணா பாக்குறது பெரிய ஆளா தெரியலாம், அவனை மாறி என்னை ஆக்கி விடாதே என்று நான் இறைவனத்துல கேட்டேன். அடுத்து ஒரு அடிமை பெண் விபச்சார பட்டம் கட்டப்பட்டவளாக, திருட்டு பட்டம் கட்டவளா வந்தால அவள் அப்படிப்பட்ட பெண் அல்ல, அவள் நல்ல பெண்மணி. அதை உலகத்திற்கு பறைசாற்றுவதற்குத்தான் இறைவன் என் மூலமாக இந்த சான்றை பகிர வைத்திருக்கிறான் என்று அந்த குழந்தை சொல்லுச்சு அப்படின்னு வரலாறு முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று செய்திகளையும் நமக்கு இந்த உலகத்திற்கு சொல்லுகிறார் என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? யார் அந்த மூன்று மனிதர்கள்? யார் அந்த மூன்று குழந்தைகள் இளமையிலே பேசியிருக்கிறார்கள்? இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய நற்செய்திகளை இதன் மூலமாக சொல்ல வைத்திருக்கிறார்கள். நம்ம பார்க்கிறவங்க எல்லாம் ரொம்ப டிப்டாப்பா இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க நினைக்க வேண்டாம். கொஞ்சம் சோர்வா இருக்கக்கூடியவங்க, ஏழ்மையா இருக்கக்கூடியவங்க, பார்க்க கொஞ்சம் பங்கரையா இருப்பாங்க, அவங்க எல்லாம் கெட்டவங்க நினைக்க வேண்டாம். உள்ளத்தின் மூலமாக நல்லவர்களும் கெட்டவர்களையும் அல்லாஹ்வே அறிந்தவனாக இருக்கிறான். இன் அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்களை யார் சிறந்தவர் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். எதை தெளிவுபடுத்துகிறான்? உங்களை யார் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுகிறாரோ அவன்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன். அல்லாஹ் அஞ்சுறது யாருக்கு தெரியும்? உள்ளத்துக்கும் தெரியும். அல்லாஹ்வுக்கு உள்ளத்துக்கு உள்ளதுதானே. வெளி தோற்றத்தை வைத்து யாரையும் கேவலமாகவோ யாரையும் உயர்ந்தவர் என்றோ யாரும் பெரியாள் என்றோ நினைத்து விடாதீர்கள் என்பதைத்தான் இந்த செய்திகளால் நமக்கு உலகத்திற்கு சொல்லுது என்பதை புரிந்து நம் வாழ்க்கையிலும் இறையச்சத்தை அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்டு இறையச்சத்தோடு வாழுகிற நல்லதொரு மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த செய்தியின் மூலமாக தருகிற படிப்பினைகளையும் பாடங்களையும் பெற்று வாழுகிற நன்மக்களாக இறைவன் ஆக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.